வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல புதிய Syllabusக்கு Best Study Plan இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே நூத்துக்கு நூறு வாங்கிட முடியும். அதுக்கு சூப்பரான ப்ரூஃப் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னு பாருங்களேன். பரந்த விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஷ் என்று பெயர். இதுல வந்து பாத்தீங்கன்னா பறவை பறவை, இந்த ரா தான் பெரிய ராவா சின்ன ராவா அப்படின்றது தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா புக் பேக்ல கொடுத்துருப்பாங்க. நான் டைட்டில் கூட சொல்றேன் பாருங்க, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி இருக்குங்க. இது பாருங்க, அந்த கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்க தாராளமா செக் பண்ணி பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே பறந்து விரிந்தே இருப்பதால் கடலுக்கு டேஷ் என்று பெயர். இந்த பறவை பறவை, இதுல பெரிய ராவா சின்ன ராவா அப்படிதான் விஷயம், சரிங்களா? ஸோ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிஎன்பிஎஸ்சில ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் கொஸ்டின் நம்பர் கூட சொல்லியிருக்கேன், நீங்க தாராளமா செக் பண்ணிக்கலாம். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய மன்ற விழாவிற்கு முகிலன் சிறப்பாக டேஷ் ஆற்றினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல உரை உரை, இங்க பாருங்க பிராக்கெட்லயே உரை உரைன்னு கொடுத்துட்டாங்க. இதுல பெரிய ராவா சின்ன ராவா இதான் நம்ம செலக்ட் பண்ணணும், ஓகேவா? இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா அதே ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் ரெண்டுல புக் பேக்ல ரெண்டாவது கேள்வியா இருக்குது பாருங்க. முதல் கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிஎன்பிஎஸ்சில கேட்டாங்க. ரெண்டாவது கேள்வி அங்கே பாருங்க, இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஷ் ஆற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு உரை உரைன்னு கொடுத்துருக்காங்க. சரிப்பா, இப்ப எதுக்கு இதை சொல்ற அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்மளுடைய சிலபஸ் எடுத்துப்போம், புது சிலபஸ். அதுல யூனிட் டூ எடுத்து பாருங்களேன். ரெண்டாவது ரோம லெட்டர்ல கோடிட்ட இடங்களை இங்க பாருங்க, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்துக்காட்டு கூட கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ல தான் கொஸ்டின் கேப்பன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு கொஸ்டின் மாடல் இல்லை இல்லையா? அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது இந்த டைப்ல தான் கேட்குறாங்கன்னு தெரியுது. அது புக்கில் தான் இருக்கணும் தெரியுது. புரியுதுங்களா? இதே மாதிரி இன்னொரு ப்ரூஃப் கூட எடுத்துருந்துருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்ல போறேன். ஏன்னா கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்ற குழப்பமா இருக்கிறவங்களுக்கு கூட தெளிவா ஓ இப்படிதானா, இந்த இங்கே தானா படிக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்ற போறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் போட போகிறோம். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன், தெளிவாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் ஒன்று எடுத்துக்கிறேன். இயல் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம சிலபஸில் எப்படி படிக்கணும், புக் பேக்கில் இருக்கிற இலக்கண பகுதியை படிக்கணும். நான் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்கள் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். பிறமொழி கலப்பின்றி பேசுக அப்படின்றதுல ஒரு ரெண்டு கொடுத்துருக்கேன், எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சொல் வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டாவது கொஷின் கொஞ்சம் எடுங்களேன், இதான் முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா இது கன்ஃபார்மாக கொஷின். இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க, நூல், மொழி, கோல், மீன், நீதி, அப்புறம் வந்து எழுது, கண்ணு, எக்ஸட்ரா. இதெல்லாம் நீங்கள் இருக்குது பார்த்துங்க. இதுக்கு சம் எக்ஸாம்பிளும் நான் கொடுத்துருக்கேன் சேர்த்து. சரிங்களா? ரெண்டு சொல்ல சேர்த்து ஒரு புதிய சொல்ல உருவாக்கணும், இதுதான் அவங்க சொல்றாங்க. கரெக்டா? இது நம்ம சிலபஸ்ல இருக்கான்னு கேட்டா கட்டாயமா சிலபஸ்ல இருக்கு. நான் அதை காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர்னா ரொம்பலாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, பன்னிரெண்டாவது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லிட்டு வேலி, நூல், மாலை, கோல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பாருங்க கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்துங்க. அப்போ இப்படி கொடுத்துட்டாங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ல, நூல் கோல், நூல் வேலி, நூல் மாலை, கோல்வேலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கரெக்டானது நூல்வேலி தான். இது எங்க இருக்குதுன்னா சிக்ஸ்த் புக்லேயே இருக்குது. சிக்ஸ்த் புக்ல இயல் ஒன்னுலேயே இங்க பாருங்க ஏகப்பட்ட சொல் கொடுத்துருக்காங்க. அதுல பர்டிகுலரா ஒரு நாலு சொல்ல மட்டும் எடுத்து கேட்டிருக்காங்க. அப்போ இது டைரக்ட் கொஸ்டின் சொல்லாமா புக்ல, புரியுதா? இதுக்கு முன்னாடி வந்து இயல் ரெண்டுல இருந்து ஒரு டாபிக் எடுத்து ப்ரூஃப் காமிச்சேன். இப்போ இயல் ஒன்னுல இருந்து ஒரு ப்ரூஃப் எடுத்து காமிக்கிறேன். புரியுதுங்களா? இப்போ பாருங்க இன்னொரு கொஸ்டினும் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ஸோ இதுல பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் சொல்லிட்டு பொறுத்துக்க. விண்ணு, தமிழ், நூலு, நீதி, மொழி, மீன், நூல், வேலி. பாருங்க இது எல்லாமே அப்படியே இருக்குதுங்க. இங்க இருக்கிறதா தான் சிக்ஸ்த் புக்ல இருக்குது பாருங்க. இதுல இருக்கிற நாலு சொல்களை தான் பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? அப்போ நமக்கு என்ன தெரியுது, ஒண்ணு இந்த பேட்டர்ல கொஸ்டின் கேட்கலாம் இந்த டாபிக், அப்படி இல்லைன்னா இந்த பேட்டர்ல கேட்கலாம். சரிங்களா? இன்னொரு கொஸ்டின் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதுல கொஞ்சம் தான் இருக்குது, மீதிலாம் வேற புக்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஆழ், வயல், நாடு, கடல், வீ விண்ணு, வேலி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இதுல விண்ணு மட்டும்தான் சிக்ஸ்த் புக்ல இருக்கு, மீதியெல்லாம் வந்து வேற எதனா புக்ல இருக்கும். சரிங்களா? சிக்ஸ்த் புக்ல இல்லை. ரைட்டு. அப்போ எந்த மாதிரி பேட்டர்ல கேட்குறாங்கன்றது தெளிவா புரியுதுங்களா? நானும் என்ன பண்ணிட்டு கொஞ்சம் சொல்லலாம் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு இந்த சிக்ஸ்த் புக்கில் இருக்கிறத இதை நீங்கள் பார்த்துங்க. அப்படியே வந்தீங்கன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் யூனிட் டூவில் ரோமன் லெட்டர் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். சூப்பர். அப்போ இதுல பதினஞ்சு கேள்வி கேட்க போறாங்க யூனிட் டூல. அதில் கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இந்த யூனிட் டூலேயே தான் நான் கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு ஸ்டார்டிங்ல சொன்னேன். அதுவும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் புத்தகத்திலிருந்தே டைரக்டாக கேட்பாங்க. ஏன்னா இது புது எக்ஸாம்ன்றதால புது சிலபஸ் முதல் எக்ஸாமாக அது நடத்த போகிறாங்கன்னும் போது நீங்கள் வெளியிலேருந்து அந்த புக்கு படிக்கலாமா இந்த புக்கு படிக்கலாம்லாம் வேணாங்க, புக்கை படித்தாவே போதும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் டெய்லியுமே ஒரு இயல் எடுத்து, இப்போ சிக்ஸ்த்து புக்கா இயல் ஒன்று எடுத்துக்கிறேன்னு வச்சுங்க. இயல் ஒன்றில் குரூப் ஃபோருக்கு என்னென்ன படிக்கணும் அதை மட்டுமே எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? இதை எடுத்து கொடுத்துட்டு இதுக்கு ரிலேட்டடாக குரூப் ஃபோர் தரத்தில், ஏன்னா நாங்கள் பழைய கொஷின்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி கொஷின் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். புரியுதா? ஸோ இப்போ இயல் ஒன்றில் ஐம்பது கொஷின் வச்சாச்சு, இயல் ரெண்டில் அறுபது கொஷின் வச்சாச்சு, நாளைக்கு இயல் மூணு வைப்போம். இதே மாதிரி டெய்லியுமே ஒவ்வொரு இயல் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறோம். அந்த நோட்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் எப்படி கேட்டிருக்காங்கன்ற ப்ரூஃபோடு கொடுக்குறோம். ஒரு கான்ஃபிடண்ட்டாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நைட்டும் பகலமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்கு நோட்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? சரி, இந்த டெஸ்ட்லாம் நான் எப்படி சார் அட்டன் பண்ணுறது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்க்கான லிங்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்களே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நோட்ஸ் கொடுத்துட்டு டெஸ்ட் வைப்போம். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், புது சிலபஸை பார்த்து பயப்பட வேணாம். சிலபஸ் பேட்டர்னை குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு எல்லாம் படிக்கணும், அட்டை டு அட்டை படிக்கணும்லாம் சொல்லுவாங்க இதுல, கரெக்டுங்களா? பட் இப்போ அட்டை டு அட்டைலாம் படிக்க வேணாம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இலக்கணம் சார்ந்த கேள்விகள் பார்த்தாவே போதும், கண்டிப்பாக டைரக்ட் கொஷின் தான் இருக்கும் அப்படின்றது மட்டும் தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃப் ஆகுது. ஜஸ்ட்டு ரெண்டு தான் ப்ரூஃப் காமிச்சு ரெண்டு யூனிட்ல. இப்போ நம்ம நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டோம் ஸ்டடி பிளான். ஒரு நாளைக்கு ஒரு இயல்னு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு கொண்டு போக போகிறோம். நாற்பத்தஞ்சு நாளில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் முடிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். சப்போஸ் சில யூனிட்ல வந்து இலக்கணம் சார்ந்த கேள்வி இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த யூனிட்டை விட்டுட்டு போகிறோம், நான் சொல்லிடுறோம் அந்த யூனிட்ல வராதுங்கன்னு. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ சிக்ஸ்த்து புக்கில் மூணாவது யூனிட்ல அவ்வளோவா இருக்காது இலக்கணம் சார்ந்த கேள்வி, அப்போ நாலாவது யூனிட் படிக்கணும். அந்த மாதிரி கொடுத்து நாற்பத்தஞ்சு நாளில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தா நமக்கே கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், இதான் கொஷினு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லியுமே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு பெருசாலாம் இல்லைங்க, ஒரு நாலு டெஸ்ட்டு ஐம்பது கொஸ்டின் தான் கொடுப்பேன்னு வச்சுங்க. அது ஒரே டெஸ்டெல்லாம் இருக்காது, ஐம்பது கொஸ்டினா நாலு டெஸ்ட்டாக கொடுப்போம். சரிங்களா? அந்த நாலு டெஸ்ட்டு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ எழுதி பார்த்துக்கலாம். டவுட்டாக இருந்தால் நீங்கள் Telegram குரூப்புக்குள்ளே போய் பாருங்கள், நேற்றும் இன்றைக்கும் ஸோ எப்படி கொடுத்துருக்கோன்னு, அவ்வளோதான். சரிங்களா? இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணால் நூறு சதவீதம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் என்ன பண்ணிடலாம், நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். புரியுதுங்களா? இந்த இது இது பார்க்கணுன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வெப்சைட் பாருங்கள், Minnal Vega Kanitham அப்படின்றத நீங்கள் கூகுளில் போயிட்டு தமிழில் டைப் பண்ணாலும் சரி, தங்கிலீஷில் டைப் பண்ணாலும் சரி, Minnal Vega Kanitham டாட் இன்னு வரும். அந்த பேஜ் போயிட்டாவே நம்ம டெய்லி போடுற எல்லா டீட்டெயிலும் அங்கே தான் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாங்களும் கண்டிப்பாக அந்த நாற்பத்தஞ்சு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி முடிக்க தான் போகிறோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து, இது மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கு சார், அது மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கு சார்னா சொல்லுங்கள். இந்த பழைய புக்கு வந்து இன்னும் ஆதி காலத்துலேயே இருக்காதுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பழைய புக்கு முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பழைய புக்கு படிக்கணும், அது என்ன படிக்கணும்னு பார்க்கலாம். ஒவ்வொரு எல்லாம் படிச்சுட்டு இருந்தா இப்பயுமே இது முக்கியமாக அந்த வீடியோ முடிக்கணும்னா ஒன்று சொல்லிடுறேன். இப்போவே வந்து புது புக்கு, பழைய புக்கு, அப்புறம் அந்த இன்ஸ்டியூட் புக்கு, இந்த இன்ஸ்டியூட் புக்குன்னு படித்தா மண்டே என்னங்க ஆபத்து. ஏங்க, அதாவது ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. உங்களுக்குன்னு ஒரு சிலபஸ் பேட்டர்ன் கொடுத்துட்டாங்களா? ஆமாம். அந்த சிலபஸ் பேட்டர்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய எக்ஸாம்லாம் எங்கிருந்து கேட்குறாங்க? இது பாருங்க, இப்போ பாரதியார்னு எடுத்துக்கிட்டா ஒரு பழைய புக்கில் இருப்பாரு, புது புக்கில் இருப்பாரு, எங்கிருந்து வேணாலும் கேட்கலான்னு சொல்லலாம். ஆனால் இலக்கணம் சார்ந்த கேள்விகள் எங்கிருந்து கேட்குறாங்க? எல்லாமே புது புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க. புரியுதுங்களா? இல்லை இப்போ பிரித்து எதுக்கு பழைய புக்கில் இருந்து கேட்குறாங்களா? சொல் பொருள் பழைய புக்கில் இருந்து கேட்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் வந்து பழைய புக்கில் இருந்து கேட்குறாங்களா? ஏன்னா புது புக்லேயே ஐநூறு இருக்குது, அப்புறம் எங்கே போய் பழைய புக் எடுக்கிறது? புது புக்கே எடுத்து முடிக்கல. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் இன்னமும் வந்து அந்த இதுவே வச்சுட்டு கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம வந்து இப்போதைக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு புது புக்கே ட்ராவல் பண்ணுவோம். சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். சில தலைப்பு கவர் ஆகலைன்னா நம்ம பழைய புக்கு போய் தேடுவோம். கவர் ஆயிடுச்சுன்னா இதோட முடிச்சுப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் ஜிகே படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், கரண்ட் அஃபேர் படிக்கணும், ஏகப்பட்டது படிக்கணுங்க. ஒன்றையே தமிழ்லேயே வந்து புது புக்கு பழைய புக்குன்னு எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்காதீங்க. இப்போ நம்ம கொடுக்குறோமா ஒரு இயல், அதை படிங்க. அதுக்கப்புறம் ஜிகே படிங்க, மேக்ஸ் படிங்க, கரண்ட் அஃபேர் பாருங்க, எல்லாம் பார்த்துட்டு வாங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள். அதுக்கப்புறம் நம்ம சிலபஸை என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சொல்கிறதுக்கு புரியுதுங்களா? கரெக்டாக தானே சொல்கிறேன்? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் Telegram குரூப்பில் நிறைய வாய்ஸ் அனுப்புவேன், எதாவது அனலைஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு கைட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் ஜஸ்ட்டு அதை ஃபாலோ பண்ணால் போதும். சரிங்களா? Bye brother and sister.